நிறைய சிங்கர்ஸ் வந்து இவரால் உருவாக்கப்பட்டதாக சொல்றாங்க. அது எப்படி நம்ம பார்ப்பது?
ஒரு பாடல் பாடுறதுக்கு ஆகச்சிறந்த குரல் வளம் முக்கியம் இல்லைன்னு சொன்னார் AR Rahman ஒரு முறை. இசைஞானி இளையராஜா அவருடைய கம்போசிங்ல 30-40 பேர் சேர்ந்து வயலின் வாசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆள் தப்பு பண்ணாத கரெக்டாக சுட்டி காட்டுவார், தப்பு கரெக்டாக வாசி அப்படின்னு சொல்லி கோவப்படுவார். பார்த்துருப்போம். ஒரு இசைக்கலைஞர் பாடுறாருன்னு வைங்க, அதுல ஒரு பிசிறு ஏற்பட்டா அது கூட அந்த இசைக்கு இயல்பான அழகை கொடுக்கும்னு AR Rahman சொன்னார்.
அடடா.
தந்தான தானா தன தந்தான தானா, சிந்து பைரவி ராகத்துல அமைஞ்ச ரொம்ப அழகான ஒரு நாட்டார் இசை மெட்டு.
ஓ ஓ
அதை வடிவேலு குரலுக்கு பொருத்தி கொடுத்தாரு பாருங்க AR Rahman.
ஓ.
அடேங்கப்பா பாருங்க. நிறைந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒலி கோர்வைகளை தான் AR Rahman அவரால் கொடுக்க முடியும். இந்த கிராமப்புற கதைக்கு அவரால் எப்படி பாட்டு கொடுக்க முடியும், நல்லாவா இருக்க போகுதுன்னு எல்லாரும் அப்படி ஒரு கேள்விக்குறியாக பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல அந்த படத்துல பாட்டு கொடுத்தாரு பாருங்க. இன்னைக்கு அந்த பாட்டு கிராமம் தோறும் ஒலிச்சிக்கிட்டு இருக்கு. மானூத்து மந்தையில மாங்குட்டி பத்த மயிலு. முதன் முதல்ல உன்னிகிருஷ்ணன்கிற செவ்வியல் இசை கலைஞரை திரை இசை உலகத்துக்கு கொண்டு வராரு AR Rahman. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. பாருங்க, அந்த சொர்க்கமா பாடும்போது இது சொர்க்கமா பிளேனா இருக்கும், நரகமா பிளேனா இருக்கும், சொல்லடி உள்ளபடி. பாருங்க, செவ்வியல் இசை கூறு இருக்கும். இப்போ எவ்வளவு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டியூன் கொடுத்து உன்னிகிருஷ்ணன் திரை இசை உலகுக்கு அறிமுகப்படுத்தினார். அதுல தாங்க AR Rahman நிற்கிறாரு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இசைக்கலைஞர் உமாசங்கர் அவர்கள் நம்மோடு உரையாட வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இளையராஜா அவர்கள் இசையமைத்த காலகட்டங்களில் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க பாடகர்கள் SPB, Malaysia Vasudevan, Jayachandran, Yesudas என்று ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள இயங்கிக் கொண்டே இருந்தது திரை இசை பாடல். இவர் வந்த உடனே சூப்பர் சிங்கர்ஸ் எல்லாமே வந்து திரை இசை பாடகர்களாக மாறக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய சிங்கர்ஸ் வந்து இவரால் உருவாக்கப்பட்டதாக சொல்றாங்க. அது எப்படி நம்ம பார்ப்பது?
இசைஞானி இளையராஜா அவருடைய காலம் வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடகர்கள் தான் பாடிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு வகையில உண்மைதான்.
ஏறத்தாழ பாடலாசிரியர்களுக்கும் அந்த விதிமுறை பொருந்தும்.
ஆமா,
குறிப்பிடத்தக்க பாடலாசிரியர்கள் மட்டும்தான்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடகர்கள் தான் தொடர்ந்து பாடிக்கிட்டு இருந்தாங்கங்கிறது ஒரு வகையில உண்மைதான். AR Rahman அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் அடிக்கடி பேட்டியில கூட சொல்லுவார், ஒரு பாடல் பாடுறதுக்கு ஆகச்சிறந்த குரல் வளம் முக்கியம் இல்லைன்னு சொன்னார் AR Rahman ஒரு முறை.
இது ஆச்சரியமா இருக்கு. குரல் வளம் தானே பாட்டுங்கிறாங்க.
ஆமா, ஒரு பாடகர் பாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பிசிறு வருதுன்னு வைங்க, நீங்க இசைஞானி இளையராஜா அவருடைய கம்போசிங்ல அந்த ரெக்கார்டிங் நடக்கும்போது சில காட்சிகளை நம்ம வலைத்தளத்தில் பார்த்துருப்போம், இப்பவும் இருக்குது, பார்க்கலாம்.
பாட்டு
யாராவது ஒரு இசைக்கலைஞர் சேர்ந்து இசைக்கும் போது ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா கூட சரியாக சுட்டி காட்டுவார் இசைஞானியா ஐயா. அவங்க சரியாக சுட்டி சரி பண்ணுங்க, ஒழுங்கு பண்ணுங்க அப்படின்னு கோவப்படுவார். நீங்கள் லைவ் ப்ரோக்ராமில் கூட பார்க்கலாம். நம்ம யாராவது 30-40 பேர் சேர்ந்து வயலின் வாசிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு ஆள் தப்பு பண்ணாத கரெக்டாக சுட்டி காட்டுவார், தப்பு கரெக்டாக வாசி அப்படின்னு சொல்லி கோவப்படுவார், பார்த்துருப்போம். நியாயமும் கூட. ஆனால் AR Rahman அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னதாக எனக்கு நினைவு இருக்கு. ஒரு இசைக்கலைஞர் பாடுறாருன்னு வைங்க, அதில் ஒரு பிசிறு ஏற்பட்டா அது கூட அந்த இசைக்கு இயல்பான அழகை கொடுக்கும்னு AR Rahman சொன்னார்.
அடடா.
அந்த பிசிறு கூட அழகுதான் அப்படின்னார்.
இப்போ நீங்க சொன்ன உடனே தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது.
ஆ
கருத்தம்மா படத்திற்கு தேனி குஞ்சரம்மா வந்து ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க இயக்குனர் பாரதி ராஜா.
ம் ம் ம்
அப்போ ரெக்கார்டிங் வரும்போது அந்த அம்மா அந்த ரெக்கார்டிங் தேட்டரை எல்லாம் பார்த்து, அது கிராமத்தில் விவசாயத்தில் களை எடுக்கும் போது பாட்டு பாடின ஒரு ஆள், இந்த கள்ளிப்பால் கொடுத்து கொல்லக்கூடிய வழக்கம் உடைய ஒரு நாட்டுப்புற பாடலை வந்து அவங்க பாட வர்றாங்க.
ம்.
அப்போ ரகுமான் சார் என்ன செய்யறாருன்னா, இங்கே வரவழைச்சிட்டு நீங்கள் போய் உள்ளே போய் ரெக்கார்டிங்கில் போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க, நீங்கள் பாடி பாருங்க ஒரு வாட்டி, உங்களுக்கு தைரியம் வர்ற வரைக்கும் நீங்கள் பாடி பாருங்க, அப்புறம் ரெக்கார்ட் பண்ணிக்கிடுவோம், நீங்கள் ரிலாக்ஸாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு விட்டுட்டு வெளில இருக்கார். அந்த அம்மா அப்படி பாடி பார்க்குது. பாடி பார்த்த உடனே அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, நம்பிக்கை வந்துருச்சு, பாடிடலாம் இனிமே அப்படின்ட்டு. ஐயா நான் பாடுறேன் ஐயா அப்படின்னு வெளியே வந்து சொல்லிடு. ரெக்கார்டிங் முடிஞ்சிருச்சு. என்னன்னு கேட்டால், உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங்கிற அந்த பதட்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்கள சும்மா பாடி பாருங்கன்னு சொன்னேன், அதையே நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன், அது இயல்பு ஓட்டமாக இருக்குது, இது போதும் அப்படின்னு சொல்லி அதை போட்டு காமிச்சிருக்காராம். இந்த ஒரு சம்பவத்தை வந்து அவருடைய நண்பர்கள்
இதே சம்பவம் சமீபத்தில் மாமன்னன் திரைப்படத்துக்கு இசையமைக்கும் போது நடிகர் வடிவேலு அவர்களுக்கும் நடந்தது. அவர் ஒளிப்பதிவு கூடத்துக்கு போகும்போது அவருக்கு இதே பதட்டம் இருந்தது. AR Rahman அவர்களை பார்த்தோன்னு பதட்டம் இருந்தது.
பூவுக்கு வலிக்காமல் தேனெடுப்பது மாதிரி.
ஆமாம், அவருக்கும் இதே மாதிரி தான் பண்ணார். அவர் பக்கத்தில் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இதை பாடுங்க அதை பாடுங்கன்னு சொல்லி அப்படியே பாட வச்சு, தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா, சிந்து பைரவி ராகத்தில் அமைஞ்ச ரொம்ப அழகான ஒரு நாட்டார் இசை மெட்டு, அதை வடிவேலு குரலுக்கு பொருத்தி கொடுத்தாரு பாருங்க AR Rahman.
ஓ ஓ ஓ
அடேங்கப்பா பாருங்க. இங்க முதல்ல கேட்டீங்க, பாடகர்களுக்கு பெருசா குரல் வளம் முக்கியம் இல்லை, அந்த ஒலி சேருவது சுதி சேர்றதுன்னு சொல்லுவோம் பாருங்க. சுதியும் தாளம் இருந்தா போதும், எந்த குரலை வச்சுனாலும் நம்ம வந்து ஒரு ஆகச்சிறந்த பாடலாக உருவாக்கிடலாம் அப்படின்னு ரகுமான் ஐயா அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. முதன் முதல்ல ரகுமான் ஐயா அவர்களை அறிமுகப்படுத்தி இந்த இசை உலகத்துக்கு கிடைச்ச ஆகச்சிறந்த பாடகர்களாக எவ்வளோ பேர் கிடைச்சிருக்காங்க பாருங்க. செவ்வியல் இசை கலைஞர்களை முதன் முதலா திரை இசைக்குள்ள கொண்டு வந்த பெருமை வந்து AR Rahman அவர்கள் தான் சாரும். சமீபத்தில் கூட சஞ்சய் சுப்பிரமணியன்கிற ஒரு மாபெரும் இசைக்கலைஞர் விடுதலை பாகம் 2 படத்துல இளையராஜா அவர்கள் பயன்படுத்தியிருப்பார். அந்த பாட்டை கூட நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சஞ்சய் சுப்பிரமணியன் குரல்ல நல்ல பாட்டு. அந்த பாட்டு இளையராஜா அவர்களே எழுதி இசையமைச்சு அவரை பாட வச்சிருப்பார். சஞ்சய் சுப்பிரமணியன் அவர்கள் அந்த பாடின பாட்டு வரி என்ன?
மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு அந்த பாட்டு.
அந்த மாதிரியாங்கிற இடத்துல சஞ்சய் சுப்பிரமணியன் ரொம்ப நல்லா பாடியிருப்பார். மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு பாடியிருப்பார். இந்த மெட்டை சஞ்சய் சுப்பிரமணியன் தான் பாடணும்னு அவசியமே இல்லை. என்னை பொறுத்தளவுல இசைஞானி இளையராஜா அவர்களை விமர்சனம் பண்றதுக்காக நான் இதை சொல்லலை. ஆனா இந்த மெட்டை பாடுறதுக்கு சஞ்சய் சுப்பிரமணியன் தேவையில்லை. நீங்களோ அல்லது ஒரு சாதாரண இசைக்கலைஞனான நானே கூட இந்த மெட்டை பாடிடலாம். ஒரு தேர்ந்த குரல் இசை பயிற்சி எடுத்த செவ்வியல் இசை கலைஞனை பயன்படுத்தும் போது ஆகச்சிறந்த இன்னொரு ஒரு மெட்டு கூட இவரை பயன்படுத்திருக்கலாமோ,
அந்த சிங்கருக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கணுங்கிறீங்களோ?
ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டியூனை கொடுத்து பாட வச்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்புன்னு வச்சு, என்னுடைய எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, சஞ்சய் சுப்பிரமணியன் பாடுறாருன்னு சொன்ன உடனே செவ்வியல் இசை துறையில, கிளாசிக்கல் music துறையில் இருக்கிற எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஆஹா எப்படியும் கஷ்டமான டியூன் தான் இளையராஜா சார் கொடுத்துருப்பாரு, சஞ்சய் குரல்ல கேட்கணும் சார் அந்த பாட்டை அப்படின்னு நாங்கள் ஆவலோடு காத்திருந்தோம். ஆனால் இந்த டியூனை கேட்ட உடனே டியூன் நல்லா தான் இருக்குது, பிரமாதமான மெட்டு, அதனால அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நல்ல ஒரு சேலஞ்சிங்கான சாங் கொடுத்துருக்கலாமேன்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். இந்த ஒப்பீடை AR Rahman அவர்களோடு ஒப்பிட்டு பாருங்களேன். முதன் முதல்ல உன்னிகிருஷ்ணன்கிற செவ்வியல் இசை கலைஞரை திரை இசை உலகத்துக்கு கொண்டு வராரு AR Rahman. அவருக்கு ஒரு மெட்டு கொடுத்து பாட வச்சாரு பாருங்க. காதலன்னு ஒரு திரைப்படம், கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய வரி, காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி, கண்களெல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி. கேதாரங்கிற ஒரு ராகத்தை அடிப்படையாக வச்சு இந்த மெட்டு கொடுத்துருப்பார். இதை பாடுறது ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை. சில இடத்துல அசைவு கொடுக்கணும், சில இடத்துல அசைவு கொடுக்கக்கூடாது. அவ்வளோ ரொம்ப நுட்பமான ஒரு மெட்டு இது. இங்கே பாருங்க, காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி, கண்கள் எல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி, இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. பாருங்க, அந்த சொர்க்கமா பாடும்போது பிளேனா பாடுவாரு. இது சொர்க்கமா பிளேனா இருக்கும், நரகமா பிளேனா இருக்கும், சொல்லடி உள்ளபடி. அப்புறம் செவ்வியல் இசை கூறு இருக்கும். ஒரு சில இடத்துல அந்த பிளாட் நோட்டு மேற்கத்திய இசை கூறு இருக்கும். இந்த ரெண்டையும் கலந்து நான் வாழ்வதும் பிழை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. அந்த இடத்துல கடைசியில ஒரு முடிப்பு கொடுத்துருப்பாரு பாருங்க. இப்போ எவ்வளோ ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டியூன் கொடுத்து உன்னிகிருஷ்ணன் திரை இசை உலகுக்கு அறிமுகப்படுத்தினார். அதுல தாங்க AR Rahman நிற்கிறாரு. எங்களை மாதிரி செவ்வியல் இசை ரசிகர்கள் இப்படி ஒரு டியூனை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அதனாலதான் அவரை இசை புயல்னு நாம கொண்டாடுறோம்னு நான் நினைக்கிறேன். நான்
இல்லை, அது மாதிரி வந்து கர்நாடக இசை பாடகர்கள்ல வேறு யாரையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்களா?
பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கு அற்புதமான ஒரு டியூன் கொடுத்துருக்கிறார். உன்னிகிருஷ்ணன் அவர்களும் பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களும் ஒரு திரைப்படத்தில் பாடியிருப்பாங்க. இருவர் நினைக்கிறேன் அந்த படம். கம்பீர நாட்டைன்னு ஒரு ராகம், சலநாட்டைன்னு ஒரு ராகம், ரெண்டையும் கலந்து வச்சு வைரமுத்து அவர்களுடைய வரிகளை பயன்படுத்தி என்ன அழகான ஒரு மெட்டு கொடுத்துருப்பார் பாருங்க. நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே ஐஸ் கட்டி காதுக்குள்ள ஒழுத மாதிரி இருக்குங்க. பாம்பே ஜெயஸ்ரீ அவருடைய குரலுக்கும் உன்னிகிருஷ்ணன் அவருடைய குரலுக்கும் மூணாவது வரி வரும் பாருங்க. அற்றை திங்கள நிலவில் நெற்றி தரள நீர் வழிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா. அடேங்கப்பா, எப்படி பாட்டு பாருங்க. அப்போ அந்த செவ்வியல் இசை கூறுகளை கூட எடுத்து வச்சு அளந்து திரை இசைக்கு தகுந்து அந்த குரல் இசை கலைஞர்களை பயன்படுத்துகிற விதம் இருக்கு பாருங்க. AR ரஹ்மான மிஞ்ச ஆள் இல்லைங்க உண்மையிலேன்னு. இப்படி ஒரு பாட்டு அது.
அப்படியே கவிதைகளையும் அப்படியே பாடலாக மாற்றி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆயுத எழுத்துல வந்த அந்த பாடல் இருக்கு இல்லையா, யாக்கை திரி, காதல் சுடர், அன்பே, அதெல்லாம் வெறும் கவிதை தான், அது வந்து பாடலுக்காக எழுதப்பட்டது அல்ல அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய நிறைய கவிதைகளுக்கும் மெட்டமைச்சிருக்கிறார்.
கடல் படத்துல கூட அந்த அந்த மூங்கில் காற்று அந்த அந்த பாட்டு கூட வந்து அது கவிதையாக தான் இருந்துச்சு.
வைரமுத்து அவர்களுடைய ஒரு கவிதையை கூட ரொம்ப நாளாக வந்து எழுதி யாருமே மெட்டு போடாத கவிதையை கூட AR Rahman அவர்கள் தான் திரை இசைக்குள்ளே கொண்டு வந்தாருன்னு புதிய முகம் படத்தில் சுசீலா அம்மா பாடியிருப்பாங்க. பாட்டு நினைவு இருக்கா உங்களுக்கு? அது
கண்ணுக்கு மையழகு.
ரொம்ப நாளாக எழுதி நிறைய இசையமைப்பாளர்கிட்ட கொடுத்து மெட்டுக்குள்ள அதை வந்து பயன்படுத்த முடியலன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆனால் AR Rahman அவர்கள் ரொம்ப அழகாக அந்த கவிதைக்கு மெட்டமைச்சார். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு. கவிதைக்கு கூட அவ்வளோ அழகா ஒரு ஒரு மெல்லிசையும் ஒரு செவியல் இசை கலந்த ஒரு மெட்டை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னா ஆகச்சிறந்த இசையமைப்பாளராக நாம் வந்து AR ரஹ்மானை கொண்டாடிட்டு இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். செவியல் இசையில ஒரு ராகம் இருக்கு, தர்பாரி கானடான்னு ஒரு ராகம் இருக்கு. அந்த ராகத்தை திரை இசையில அவ்வளவு இனிமையாக நிறைய இசைக்கலைஞர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் AR Rahman மாதிரி அந்த ராகத்தை மற்றவங்க கையாண்டுருக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு படத்துல ரித்தம்னு ஒரு படங்க, திரும்பவும் பாருங்க, உன்னிகிருஷ்ணன் அவர்களை தான் பாட வச்சிருப்பார் அவரு. அந்த ராகத்துக்குன்னு சொல்லி ஒரு அழகு இருக்கு. கானடான்னு ஒரு ராகம் இருக்கு, தர்பாரி கானடான்னு ஒரு ராகம் இருக்கு. ரெண்டுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. அந்த ராகத்தை பயன்படுத்துறதுல தான் வித்தியாசம் இருக்கு. இங்க பாருங்க, கானடா ராகத்துக்கு என்ன ஏறு நிரல் இறங்கு நிரல் அப்படின்னா, சரிப்பகா மத நிச சனிபமகா மரீச, இது கானடா. கொஞ்சம் மாத்தி சரிமா பத நீ ச சனி ப ம க ம ரி. தர்பாரி கன்னடா. இந்த தர்பாரி கன்னடா ராகத்தை நிறைய இசைக்கலைஞர்கள் வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. வித்யாசாகர் அவர்கள் கூட ஒரு பாட்டு கொடுத்துருப்பாரு தர்பாரி கன்னடால, மலரே மௌனமா. இந்த பாட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தர்பாரி கன்னடாவை பயன்படுத்தி ரிதம் படத்துல ஒரு பாட்டு கொடுத்துருப்பார் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் குரல்ல, காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே உன் பேரை கேட்டேன் காதல் என்றாய், நேற்று நீ எங்கு இருந்தாய், காற்றே நீ சொல்வாய் என்றேன், சுவாசத்தில் இருந்ததாக சொல்லி சென்றாய், துள்ளி வரும் காற்றே துள்ளி வரும் காற்றே தாய்மொழி பேசு, நிலமுள்ள வரையில் நிலமுள்ள வரையில் நெஞ்சினில் வீசு, துள்ளி வரும் காற்றே துள்ளி வரும் காற்றே தாய்மொழி பேசு. ஆஹா, உன்னிகிருஷ்ணன் குரல் அந்த பாட்டு கேட்கணும். நீங்க நல்லா கவனிங்க அந்த மெட்டில், காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய். அந்த மெதுவாகங்கிற இடத்துல அப்படியே இழையோடுங்க அவருடைய குரலும், அந்த அதுக்கு ஸ்வர கோர்வைகளும் அந்த பின்னணி இசையும். அந்த ராகத்தை ரகுமான் மாதிரி கையாண்டவங்க யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க.
அது மாதிரி சித் ஸ்ரீராம்ங்கிற ஒரு பெரிய ஒரு பாடகன், ஒரு இளமை ததும்புகிற குரல்ல பாடுகிற பாடகனை வந்து அறிமுகப்படுத்தியதுங்கிறதும் AR Rahman அவர்கள் தான்.
ஆமா ஆமா, AR Rahman அவர்களுக்கு உச்சஸ்தாயில பாடக்கூடிய இசைக்கலைஞர்ல ரொம்ப பிடிக்கும். ஹை பிச்சில் பாடக்கூடிய இசைக்கலைஞர்ல பிடிக்கும். இன்னைக்கு திரை இசை உலகில்
ஏறத்தாழ சாகுல் ஹமீது அந்த இடத்துல தான் இருந்தாரா?
ஆமா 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 ஆமா
ராசாத்தி உசிறு என்னதில்லை,
ஆமாங்க. ஆனால் எவ்வளோ அபூர்வமான ஒரு இசை பாட்டுங்க.
மிக குறைந்த வயதுல விபத்தில் இறந்துட்டாரு.
ஆமா, அவரு சாகுல் ஹமீதுங்கிற இசைக்கலைஞர் உழவன் ஒரு படத்துல ஒரு பாட்டு பாடியிருப்பார். மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். பிரமாதமான பாட்டுங்க அந்த பாட்டு. அவர் பாடின பாட்டு தான் திருடா திருடான்னு நினைக்கிறேன் நீங்க சொன்ன அந்த படம். அந்த பாட்டுல இடை இசை முழுக்க குரல் இசையை பயன்படுத்தியே பண்ணியிருப்பார்.
ஓ ஓ
கவனிச்சிருக்கீங்களா? ராசாத்தீ உசுறு என்னதில்ல.
இசையே கிடையாது,
இடையில கருவி இசை எதுவுமே வராது, குரல் இசை தான்.
இன்னொரு குரலை பயன்படுத்துவார்.
பல்வேறு குரல் இசை கலைஞனுடைய குரல் இசையை முழுக்க இடை இசையாக பயன்படுத்தி சாகுல் ஹமீதினுடைய குரலை வந்து மையமாக வச்சு அந்த பாடலை வந்து உருவாக்கியிருப்பார். உண்மையிலேயே அபூர்வமான பாட்டுங்க அந்த பாட்டு. இதெல்லாம் திரை இசையினுடைய
அது மாதிரி இளம் பாடலாசிரியர்கள்ல நா முத்துக்குமார், கபிலன், அந்த மாதிரி நிறைய பாடலாசிரியர்கள் வந்து குட்டிரேவதி, இந்த மாதிரி நிறைய பேரை வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா தான் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கபிலனுடைய ஒரு பாடல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய புதிய பரீட்சார்த்த முயற்சிகளை வந்து திரை இசையில பண்ணணுங்கிற ஒரு பெரிய ஒரு ஆவலோட தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கார். பாருங்க, ஒரு பாடகரனுடைய குரல் பாடும்போது உங்க குரலாக இருக்கக்கூடாது, கேட்குறவங்க நீங்க பாடினீங்கன்னு சொல்லக்கூடாது, எனக்கு அப்படி ஒரு பாட்டு பாட முடியுமான்னு கேட்டார். யார்கிட்ட தெரியுமா? எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்ககிட்ட.
ஓ,
படம் வந்து கிழக்கு சீமையிலேன்னு ஒரு படம். அண்ணங்காரன் சீர் எடுத்துட்டு போறான், இதுதான் காட்சி. அந்த பாட்டு வைரமுத்து அவர்கள் எழுதின வரி. அண்ணங்காரன் சீர் எடுத்துட்டு போகும்போது பாடணும், நீங்க தான் பாடுறீங்க, ஆனா பாட்டை கேட்ட யாருமே உங்க குரல்னு சொல்லக்கூடாது, எனக்கு அப்படி பாடி கொடுக்கணும்னு கேட்டார் ரகுமான். எஸ்பிபியும் பாடினார். பாட்டை கேட்ட நமக்கு முதல்ல எஸ்பிபி தான் பாடியிருக்கிறாருன்னு தெரியவே தெரியல. அந்த மண்ணோடு சேர்ந்த குரலாகவே எஸ்பிபி குரலை மாத்தினார் AR Rahman அவர்கள். நம்ம அந்த பாட்டு இன்னைக்கும் நிறைய கிராமப்புறங்கள்லையும் சரி AR Rahman அவர்களுக்கு சவால் விட்டாங்க. கிழக்கு சீமையிலே படம் வந்தபோது பாரதி ராஜா அவர்கள் அவரை வந்து பயன்படுத்த போறாருன்னு தெரிஞ்ச உடனே மேற்கத்திய இசை மெட்டுக்கள் நிறைந்த, ஆமா, நிறைந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒலி கோர்வைகளை தான் AR Rahman அவரால் கொடுக்க முடியும்.
இல்லை, பாரதி ராஜாவே நம்பல.
இந்த கிராமப்புற கதைக்கு அவரால் எப்படி பாட்டு கொடுக்க முடியும், நல்லாவா இருக்க போகுதுன்னு எல்லாரும் அப்படி ஒரு கேள்விக்குறியாக பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல அந்த படத்துல பாட்டு கொடுத்தாரு பாருங்க. இன்னைக்கு அந்த பாட்டு கிராமம் தோறும் ஒலிச்சிக்கிட்டு இருக்கு. எஸ்பிபி குரல் நம்பவே முடியாது பாருங்க. மானூத்து மந்தையில மாங்குட்டி பத்த மயிலு, அதுல ஒரு ரிதம் கொடுத்துருப்பாரு பாருங்க. என்ன ரிதம்ங்க அதெல்லாம், எவ்வளவு பிரமாதம் பாருங்க. பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலு, அப்படியே அந்த மண் இசையை கொண்டு வந்து ரொம்ப பிரமாதமா டிஜிட்டல் மயப்படுத்தி நவீன இசையாக கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்க. அப்போ இசை உலகினுடைய ஒரு,
இல்லை, இன்னைக்கும் தாய்மாமன் சீர் சுமந்து போறதுக்கான பாடலா மாத்திட்டாங்க.
ஆமா, நான் AR Rahman அவர்களை நான் இப்படி சொல்லுவேன், இசை உலகினுடைய நவீன கவிஞன் வந்து AR Rahman அப்படின்னு கூட நான் சொல்லுவேன்.
மாமன் சீர் கொண்டு போறதுக்கான பாடல்.
நவீன ஒரு இசைக்கலைஞன், நவீன முகம் அப்படின்னு கூட AR Rahman அவர்களை என்னால் சொல்ல முடியும். திரை இசையில செவ்வியல் இசையினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தினதுல பழைய இசைக்கலைஞர்கள் மாதிரி ஒரு கர்நாடிக் music பேஸ்டாக வந்து AR Rahman பாடல் கொடுக்கலையே அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து கேட்பாங்க. செவ்வியல் இசையில் ஹம்சத்வனின்னு ஒரு ராகம் இருக்குது. அந்த ராகத்தில் தமிழ் திரை இசையில் நிறைய பேர் பாடல் கொடுத்துருக்காங்க. இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த ராகத்தை பயன்படுத்துகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். இளையராஜா அவர்கள் நிறைய பாட்டு கொடுத்துருக்கிறார். அந்த ஹம்சத்வனிங்கிற ராகத்தில் தான் நிறைய இசைக்கலைஞர்கள் கர்நாடக சங்கீதத்தில் முதல்ல எடுத்தோன்னே விநாயகரை பற்றி பாடும்போது அந்த பாட்டு தான் பாடுவாங்க.
என்ன பாட்டு?
முத்துசாமி தீட்சிதனுடைய கீர்த்தனை பாடுவாங்க. வா தாபி கணபதி பஜே ஹம் வா தாபி கணபதி பஜே ஹம் வா, இப்படி பாடுவாங்க அந்த பாட்டு. ஹம்சத்வனிங்கிற ஒரு ராகம். இந்த ராகத்தை இளையராஜா அவர்களை ரொம்ப அழகாக கையாண்டிருப்பார் பாருங்க.
மயிலே மயிலே உன் தோகை எங்கே, ஒயிலே ஒயிலே உன் ஊஞ்சல் எங்கே அப்படின்னு ஒரு பாட்டு. இது அப்படியே ஹம்சத்துணி ராகத்தை ரொம்ப அழகா திரையிசைகளை கொண்டு வந்திருப்பார். அவரே கூட இன்னொரு படத்துல ஜெயச்சந்திரன் அவர்கள் குரலை பயன்படுத்தி பாட்டு கொடுத்திருப்பாரு. பூ முடித்து பொட்டு வைத்த வட்ட நிலா, புன்னகையில் பாட்டெழுதும் வண்ணப்புறா அப்படின்னு ஒரு பாட்டு. இது ஹம்சத்வனி தான். மலேசியா வாசுதேவன் குரல்ல கூட ஒரு பாட்டு கொடுத்திருப்பாரு. மலர்களே நாதஸ்வரங்கள் அப்படின்னு ஒரு பாட்டு.
கவிஞர் சிற்பி எழுதின ஒரே திரையிசை பாடல் மலர்களே நாதஸ்வரங்களேங்கிற பாட்டு கவிஞர் சிற்பி எழுதின ஒரே ஒரு திரைப்படம்.
அப்படியா? ஓ ஓ ஓ
ஒரு பாடல் எழுதி புகழ்பெற்ற ஒரு பாடலாசிரியர். அதுக்கு முன்னாடி சினிமா விட்டு விலகி அவர் பேராசிரியர் வாழ்க்கை போயிட்டார்.
ஓ ஓ ஓ ஓ இளையராஜா அவர்கள் கூட மகாநதி படத்துல பாட்டு கொடுத்திருப்பாரு.
ஒரே பாடல் அவர் எழுதின.
கன்னடம் தாய் வீடு என்றிருந்தாலும் கன்னி உன் மறு வீடு தென்னகமாகும், தத்தர தாரார தாரர தார அப்படின்னு ஒரு பாட்டு. ஸ்ரீரங்க அந்த அந்த பாட்டு கூட ஹம்சத்துணி ராகம் பேஸ்ல வந்த பாட்டு தான். இன்னொரு பாட்டு கூட ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு திரைப்படத்தில் கொடுத்திருப்பாரு. வா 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 கண்ணா வா, அது கூட ஹம்சத்துணி ராகத்துல.
மு மேத்தா எழுதிய பாடல்.
ஆஹா.
தாஜ்மஹாலின் காதிலே ராம காதை கூறலாம், மாறும் இந்த உலகிலே மதங்கள் ஒன்று சேரலாம் அப்படின்னு எழுதியிருப்பார்.
ஆ ஆஹா ஆ
ஆசை கொண்ட தேகம் ரெண்டு நீதிமன்றம் போகுமே, பேச கூட தேவையில்லை என்று தீர்ப்பு அங்கு ஆகுமே, நீயும் நானும் காதல் கைதி என்ன என்ன இனிக்குது.
ஓ ஓ ஆஹா ஆஹா.
மு மேத்தா பாட்டு. அதுல அனைத்து பாடலுமே மு மேத்தா தான். வேலைக்காரன் படத்துல
ஓ. இந்த ராகத்தை நிறைய இசைக்கலைஞர்கள் கையாண்டாங்க. தேவா அவர்கள் கூட ஒரு பாட்டு கொடுத்தார் ஹரிஹரன் அவர்களோட குரல்ல. என் மனதை கொள்ளையடித்தவளே, என் வயதை கண்டுபிடித்தவளே அப்படின்னு ஒரு பாட்டு.
அருமையான பாட்டு.
பிரமாதமா இருக்கும் அந்த பாட்டு. அதுவும் ஹம்சத்வனி ராகத்துல தான். பரத்வாஜ் அவர்கள் கூட ஒரு படத்துல அமர்க்களம்னு நினைக்கிறேன் அந்த படம், இந்த ராகத்தை பயன்படுத்தினார். உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. இது ஹம்சத்வனி தான். ஏன் இப்படி வருஷப்படுத்தினேன்னா, இந்த ஹம்சத்வனி ராகத்தை மற்றவன் கையாண்டதுக்கும் AR Rahman அவர்கள் கையாண்டதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் சொல்றதுக்காக இப்போ பட்டியலிட்டேன். இதே ஹம்சத்வனி ராகத்தை கன்னத்தில் முத்தமிட்டால்னு ஒரு படத்துல AR Rahman அவர்கள் கையாண்டிருப்பார் ஒரு பாட்டுக்கு. இந்த பாட்டு இப்படிதான் ஆரம்பிக்கும். வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலர்கவே, விடியும் பூமி அமைதிக்காக விடியவே. இந்த பாட்டு நீங்க ஒரு முறை கண்ணை மூடி கேளுங்க, வெள்ளை கொடி பறக்கிற மாதிரியே இருக்கும்.
ஒரு ஆழ்நிலை தியானம் மாதிரி பாட்டு.
ஆமாங்க, சமாதான கொடி பறக்கிற மாதிரியே இருக்கும். நான் முதல்ல சொன்னேன் பாருங்க, திரை இசை உலகில் ஒரு புதிய ஒரு இசை வடிவத்தை பயன்படுத்தினார்னு சொன்னேன் பாருங்க. திரை இசை உலகத்துக்குள்ள ஹிந்துஸ்தானி இசை வடிவத்தை, சூஃபி இசை வடிவத்தை கர்நாடக சங்கீதத்தோடு மேற்கத்திய செவ்வியல் இசையோடு கலந்து இந்த பாட்டை அவர் கொண்டு வந்து கொடுத்த விதம் நிஜமாகவே ஒரு தியானத்திற்கு சமமான ஒரு பாட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த பாட்டை அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பார். இந்த பாட்டை அந்த அடுத்த வரி ஆரம்பிக்கும் பாருங்க, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து எழுகவே, குழந்தை விழிக்கட்டுமே தாயின் கதகதப்பில் உலகம். அது அவரை பயன்படுத்தின அந்த இசை கோர்வைகளும் அந்த மெட்டமைப்பு முறையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த தியானத்துக்கு கொண்டு போகும். அவ்வளோ அழகாக ஹம்ச துணியை பயன்படுத்தியிருப்பார்.
உலக அமைதிக்கான ஒரு பாடல்.
ஆமாம்
போர்கள் நடக்கிற ஊர்களில் எல்லாம் போட வேண்டிய பாடல்.
ஆமாம். அப்படி வந்து சில செவ்வியல் இசை வடிவங்களை கூட ஒரு சூஃபி இசை வடிவமாக மாற்றி திரை இசைக்குள்ள, தமிழ் திரை இசைக்குள்ள ஒரு சூஃபி இசைக்கலைஞனாக இன்னைக்கு இருக்கிறவர் தான் AR Rahman.
இந்த கண்ணாளனேங்கிற பாடல் சூஃபி இசை சார்ந்த பாடலா?
ஆமாம், கண்ணாளனேங்கிற பாட்டை, கண்ணாளனேங்கிற ஒரு அந்த அந்த பாட்டை சில பாடல்களை கேட்டால் நம்ம எரியாமல் கைத்தட்டணும்னு தோணும் தெரியுமா? இப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன், நம்ம எரியாமல் உடம்புக்குள்ளே யாரும் நம்ம கை தட்டுற மாதிரி இருக்கும், நம்ம எரியாமல் நம்ம கால் இப்படி அந்த தாளம் போட வைக்கும் சில பாட்டு. அந்த பாட்டினுடைய மெட்டுக்கு பேர் தான் கவாலி இசைன்னு பேர்.
ஓ,
இப்போ பாருங்க, தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா. இந்த மெட்டை கேட்ட தொடர்ந்து கேட்டே இருந்தா அந்த கைத்தட்டணும்னு தோணும் நமக்கு.
உற்சாகத்தை தூண்டுற பாடல்.
அந்த கவாலி இசையே அப்படி அப்படி கைத்தட்டி உற்சாகமா பாடக்கூடிய ஒரு இசை தான். ஒரு வகையில சூஃபி இசை வடிவம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பாட்டு தான் கண்ணாளனே பாட்டு. அந்த பாட்டுல தபேலா ஒலிச்ச விதமும், மற்றவங்க தபேலாவை பயன்படுத்தின விதமும், AR Rahman அவர்கள் பயன்படுத்தின விதமும், அந்த பாட்டுக்கு நடுவுல வரக்கூடிய ஸ்வர கோர்வைகளும், அடடா, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இசையினுடைய ஒரு ஒரு நுட்பத்தை ரொம்ப அழகா ஒரு எளிய சாதாரண பாமரனுக்கும் இந்த சூஃபி இசை வடிவத்தை கொண்டு போய் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா, தமிழ் திரை இசையினுடைய ஒரு சூஃபி இசைக்கலைஞனாக நம்ம AR ரஹ்மானை பார்க்கலாம்.
வித்தியாசம் இருக்கு. ரகுமான் குறித்து வந்து அவருடைய இசையை எப்படி புரிந்து கொள்வது, இசை நுட்பங்களை எப்படி புரிந்து கொள்வது, அதை எப்படி ரசிப்பது என்பதற்கான ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடத்தை, ஒரு உணர்வை வந்து எங்களுக்கு தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.